மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன், ராஸ் தமிழ் மாத பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் அமானுஷங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த விஸ்வாச வருஷம் சக்தி வாய்ந்த மூன்று பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி கடந்த பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இப்ப துலாம் ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த துலாம் ராசிக்கு ஆறுல சனி, பத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால ஏற்ற மிகுந்த பலன்களை எல்லாம் அடைவீர்கள். தொட்டது துலங்கும். ஒன்பதுல குரு சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒற்றுமை குறையாது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவீர்கள். சக தொழிலாளர்களின் ஆதரவும் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் பணியில் திறம்பட செயல்பட முடியும். ராசியாதிபதி சு களத்திரக்காரர் சுக்கிரன் சனி சேர்க்கை பெற்று ஆறில் சஞ்சரிக்கிறதும், ஒன்பதுல குரு பத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதும் ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்கிறதுனால வாழ்க்கையில மறக்க முடியாத சில இனிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு நல்ல லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். திடீர் பணவரவு உண்டாகும். உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்து இருக்கும். ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி ஒளிமயமான வாழ்விற்கு உத்தரவாதம் தரப்போகின்றார். இதுவரை தடைபட்டு வந்த காரியங்கள்லாம் இனி தானாக நடைபெறும். ராசிக்கு மூணு ஆறு இடங்களுக்கு அதிபதி குரு. பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படும் ஒன்பதாம் இடத்திற்கு குரு வருகிறார். விலகிச் சென்றவர்கள் திரும்பி வந்து சேருவார்கள். பணிபுரியும் இடத்தில் இருந்த பதற்ற நிலையெல்லாம் மாறும். குரு பார்வை ராசிக்கு ஒன்று மூன்று ஐந்து ஆகிய இடங்கள்ல பதிகிறது. ஜென்ம ராசியில குருவின் பார்வை பதிகிறதுனால நன்மைகள்லாம் அதிகம் கிடைக்கும். நம்பிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். ராசிநாதன் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப பொருளாதாரத்துல வளர்ச்சி ஏற்படும். பெரியவர்களோட ஆசையும் அனுபவமும் நிற உள்ளவர்களோட அறிவுரையும் கை கொடுக்கும். குருவின் பார்வை மூணாம் இடத்துல பதிவதனால பலமுறை முயற்சித்தும் இதுவரை நடக்காத காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். வழக்குகள்லாம் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். குருவின் பார்வை ஐந்தாம் இடத்தில் பதிவதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறும். பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் செய்ய முடியும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயமாக அமையும். வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் திருப்தி தரும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள பாதாள பிரத்யங்கரா தேவிக்கு ஐம்பத்தி நான்கு எலுமிச்சம்பழ மாலை கோர்த்து அணிவித்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து நன்மைகள் உண்டாகும்.